Thiru Ravishankar, Viksit Bharat two thousand forty seven ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வள நாற்பத்தி ஏழில் வளர்ந்த இந்தியா, அப்படி தானே? அப்போ வளர்ந்த இந்தியானா எல்லா மாநிலங்களும் தேசம் முழுக்க வளரணும்ல, ஒரு சில மாநிலங்கள் மட்டும் வளர்ந்தால் அது வீக்கமாக தானே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி தான் அந்த பட்ஜெட் இருக்குங்கிறாங்க.
இல்லை, நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேவா? அதாவது முதல்ல இந்த நித்தி ஆயோக், நித்தி ஆயோக்கை பற்றி அவர் ஷாம் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார். இதை பிளானிங் கமிஷன் நைன்டீன் ஃபிஃப்டி டூக்கு அப்புறம் பிளானிங் கமிஷன் அதை ரீப்ளேஸ் பண்ண ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஸோ ஆமாம், நோ நோ அதாவது ஒருத்தொருத்தருடைய வியூஸ் டிஃபர் ஆகும்.
ரீப்ளேஸ் பண்ணி ஆனால் அது அது மாதிரி இல்லைங்கிறாங்க. அதுக்கு அதிகாரம் மிச்சு இது அதிகாரம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி.
உங்களோட வியூ ஒரு மாதிரி இருக்கும், எந்த ஒரு மாதிரி இருக்கும், அவரது ஒரு மாதிரி இருக்கும், அது வெவ்வேறு. ஓகேவா? ஸோ இந்த நித்தி ஆயோக்கில் மெயினாக கண்டிப்பாக ஃபைனான்ஸ் இதெல்லாம் பற்றி இதில் பேச மாட்டாங்க சார் இந்த மீட்டிங்கில். இந்த மீட்டிங் என்ன, பொதுவாக எல்லா ஸ்டேட் இவங்களும் இந்த மீட்டிங்கில் யார் யார் சார் இந்த கவுன்சில்னு இருக்குது. இந்த கவுன்சில் யார் யார் மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர், எல்லா யூனியன் டெரிட்டரியில் எங்கெல்லாம் அசம்பிளி இருக்கோ, டெல்லி, பஞ்சாப், அங்கெல்லாம் சீஃப் மினிஸ்டர், எந்தெந்த யூனியன் டெரிட்டரியில் அசம்பிளி இல்லையோ அங்கே வந்து லெப்டினன்ட் கவர்னர்ஸ், இதை தவிர நாலு யூனியன் மினிஸ்டர்ஸ் அதில் இருக்காங்க. இதுதான் கவர்னிங் கவுன்சில். இவங்க என்ன பண்ணுறாங்க சார்? பாலிசி தான். இந்த நாட்டுக்கு என்ன பாலிசி, என்ன முன்னேற்றம் கொடுக்கலாம், டெவலப்மெண்ட் எப்படி பண்ணலாம், ஆண்டர்பிரினர்ஷிப் எப்படி கொண்டு வரலாம், எல்லாத்தையும் வச்சு எல்லா ஸ்டேட் சீஃப் மினிஸ்டரும் கண்ட்ரிபியூட் பண்ணணும். உங்கள் ஒப்பீனியன் என்ன, இவர் ஒப்பீனியன், நாட்டை எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறது, இதுதான் நித்தி ஆயோக்கில் பேசுகிறாங்க. இதை பேஸ் பண்ணி இந்த பாலிசி டிசிஷனை இவ்வளோ தான் சொன்னோம், இதெல்லாம் தான் ப்ரோக்ராம், இதை நம்ம எடுக்க போகிறோம் இந்த வளர்ச்சி பாதைக்கு, இதெல்லாம் வந்து ஃபார்முலேட் பண்ணுறாங்க. பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை ஃபாலோ அப் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம பேசணும். இந்த பாலிசியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னோம். இந்த பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் கொண்டு வர போகிறோம், இந்த ப்ரோக்ராமெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எக்ஸாம்பிள் எல்லா ஸ்டேட்டும் சி சிஎம் அதில் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டும் எங்களுக்கு இந்த பத்து ப்ராஜெக்ட் கொடுங்க, அஞ்சு ப்ராஜெக்ட் கொடுங்க அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க? இருக்கிற பணத்தை எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஆனால் எல்லா ஸ்டேட்டையும் ஒதுக்கவும் முடியாது. அந்த மாதிரி இருக்கிறச்ச ப்ரியாரிட்டைஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணலாம், உங்கள் பத்து இதில் எது எது மொத்தமாக, இதில் மொத்தமாக எண்பது இப்போ இது கொண்டு வந்திருக்கோம் ப்ராஜெக்ட். இந்த எண்பது ப்ராஜெக்டில் ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. இதை தான் நித்தி ஆயோகம் பண்ணுறாங்க. நித்தி ஆயோகம் பண்ணதுக்கப்புறம் இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறச்ச இவங்க இப்போ பாய்காட் பண்ணிருக்காங்க. யார்? ஏழு சிஎம், நம்ம தமிழ்நாடு சிஎம் பண்ணிருக்கார், then Karnataka C M, then Himachal Pradesh C M, Punjab C M, Hemant Soren Uttara Jharkhand, இவர் இவங்க எல்லாருமே பண்ணிருக்காங்க.
க ஜார்க்கண்ட்
இவங்க வந்து போக போகிறேன் அப்படின்னாங்க, போகலைன்னாங்க. இன்றைக்கி வந்து வெஸ்ட் பெங்கால் சிஎம் போய் சேர்ந்துருக்காங்க டெல்லிக்கு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் நித்தி ஆயோக்கில் கலந்துக்க போகிறேன், முன்னாடி சொன்னது கலந்துட்டு எங்கள் இதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வஞ்சனை பண்ணிருக்கீங்க, ஆமாம் பண்ணிருக்கீங்க.
அது பட்ஜெட்டுக்கு முன்னாடி
கேரளா சிஎம்மும் பட்ஜெட்டுக்கு முன்னாடி போகிறேன்னு சொன்னார். நான் இல்லை போ போக மாட்டேன்ட்டு போக மாட்டேன்.
தமிழ்நாடு முதலமைச்சரும் போகிறதா தான் இருந்தேன், திட்டமிட்டு இருந்தேன்னு சொன்னார்.
ஸோ இதில் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ஆதங்கம் இருக்குது சார். அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போகலை, பாய்காட் பண்ணுறோம், எங்களுக்கு போகிறதுனால என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் பார்க்குறத விட பஞ்சாபில் சிரோமணி அகாலிதால் அவங்க என்ன சொல்லிருக்காங்க,
பாஜகவுடைய நீண்டகால கூட்டணியில் இருந்தவங்க.
நீங்கள் உடனே அந்த சாயத்தை கொடுக்க வேண்டாம், எனக்கு அவங்க கூட்டணி இருக்காங்க இல்லை அதை பற்றி நான் பேசலை.
இப்போ இல்லை. ம்
அந்த அந்த சிரோமணி அகாலிதால் என்ன சொல்லிருக்காங்க, கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கவில்லை பஞ்சாபுக்குன்னு, பீகார் இவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, ஒதுக்கலை. இருந்தாலும் இந்த நித்தி ஆயோக் மீட்டிங்க்கு போகாமல் இருந்திருக்க கூடாது, போகாமல் இருந்தது நமக்கு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடும், அதை சமனாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாருக்குமே இருக்குது சார். கண்டிப்பாக பட்ஜெட்டில் பீகார் அதுக்கு இருபத்தாறாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. தென் ஆந்திர பிரதேஷ் பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கு.
அமராவதி மட்டும்.
ஆமாம், அவங்களோட ப்ராஜெக்ட்டும் ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க.
இன்னும் பல்வேறு திட்டங்கள் இருக்குது.
அதை தவிர eastern states, north east eastern ஸ்டேட்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே பதினோரு லட்சத்து பதினொன்றாயிரம் கோடி இதுக்காக கட்டமைப்புக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு, தன் ரயில்வேஸ்க்கு ரெண்டு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி, நேஷனல் ஹெல்த் மிஷனுக்கு இவ்வளவு, அந்த மாதிரி எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டேன்
சரி, அது இந்தியா முழுக்க நீங்கள் பேசுகிறப்ப ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, பீகாருக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
சார்.
கடந்த பத்தாண்டுகளாக பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் தான். கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி தான், பாஜக ஆட்சி தான். அந்த பத்து வருஷத்தில் கொடுக்காம இப்போ கொடுக்க வேண்டிய தேவை என்ன சார்? இந்த நிர்பந்தம் தானா?
நான் நான் பீகாருக்கு இருபத்தாறாயிரம் கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன் ஒழிஞ்சு பீகாருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தேன்னு நான் சொல்லலை. நான் பிரிய பீகாருக்கு ப்ரியாரிட்டி
பேசுகிறப்ப குறிப்பிட்டீங்க பட்ஜெட்டில் வர்றப்ப யார் யாருக்கெல்லாம் என்ன ப்ரையாரிட்டி கொடுக்கணும்?
என்ன ப்ரியாரிட்டி கொடுத்தேன் இல்லை, இவங்களுக்கு ஏன் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு அந்த பட்ஜெட் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க.
ம் சரி
பீகார், ஆந்திர பிரதேஷ், ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்.
சரி,
இதை தவிர ஏன் மற்ற ஸ்டேட்லாம் இதில் மென் இல்லை ஒரு
அதை ஏன் அந்த பத்து வருஷத்தில் வளராத மாநிலம் தான், பின்தங்கிய மாநிலம் தான், சரி பத்து வருஷம் அந்த ரெண்டு வருஷம் முடி கொடுத்துருக்கலாம், மூணு வருஷம் முடி கொடுத்துருக்கலாம், இருபத்தி நாலு தான் கொடுக்கணும்னா என்ன?
ஒரு நிமிஷம் முடி கண்டிப்பாக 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 நான் ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
அதான் கேட்குறாங்க.
அதனால் ஏன் மற்ற ஸ்டேட்டெல்லாம் இதில் மென்ஷன் பண்ணலை, மற்றவனே பொதுவாக போட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தேன். பார்த்தவொடனே இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு சர்ச் பண்ணேன், இது பொதுவாக எப்படி இருக்குன்னு. பொதுவாக இவங்க என்ன போட்டிருக்காங்க, நான் சர்ச் பண்ணதில் எழுதி எடுத்து கொண்டு வந்திருக்கேன். பட்ஜெட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பொதுவாக மினிஸ்ட்ரிக்கு அலோகேஷன், என்னென்ன ஸ்கீமுக்கு அலோகேஷன் இப்படி தான் போடுமே ஒழிஞ்சு, பொதுவாக ஆரம்பத்தை நீங்கள் பட்ஜெட் எடுத்து பார்த்தேன்னு வச்சுங்க, ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டு ரெண்டு மூணு ஸ்டேட்டுக்கு ஒரு பர்பஸ்க்காக இந்த ப்ராஜெக்டுக்காக பண்ண வேண்டி இருக்கலாம். ஆர் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் ஸ்கீம்ஸு இந்த இவங்களுக்கு ஸ்டேட்டுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கிறச்ச அந்த ஸ்டேட் இதை கொடுப்போம். அதர்வைஸ் பொதுவாக போட்டுருவோம் பட்ஜெட்டில். ஸோ ரயில்வேஸ் அப்படின்னால் ரயில்வேவுடைய வெப்சைட்டில்
நான் பட்ஜெட் ஃபுல்லாக முழுக்க பார்த்தேன், விவாதத்தையும் நடத்துனதுனால சொல்கிறேன். பீகாரை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா மேம்பாட்டுக்கு, ஆன்மீக த ஆன்மீக தலங்கள் மேம்பாட்டுக்கு, நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய மேம்பாட்டுக்குன்னு ஒரு குறிப்பிட்டு பிரதிநிதித்துவம் கொடுத்தும் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
நான் பார்த்தேன், இருக்குது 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 கண்டிப்பாக கண்டிப்பாக க கண்டி கண்டிப்பாக இருக்குது. பீகாருக்கும் இருக்குது, ஆந்திராவுக்கும் இருக்குது. ஆந்திராவுக்கு அவங்க கேட்டிருக்காங்க, பீகார் ஏன் மற்றவங்களை கேட்டாங்க ஏன் கொடுக்கல? எஸ், பட் அதில் எல்லாத்தையும் நான் என்ன சொல்ல வரேன், இவ்வளோ அலோகேட் பண்ணிருக்காங்க. இவ்வளோ மெட்ரோ, சென்னை மெட்ரோ இதுக்குன்னு கேட்குறீங்க. பொதுவாக இந்த மெட்ரோக்கு என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் பார்த்துருப்பீங்க, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடியை என்னமோ அலோகேட் பண்ணிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். ஓகேவா? சென்னையை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் டூ போயிட்டுருக்கு, நூற்றி பதினாறு கிலோமீட்டர் அவங்க கொண்டு வராங்க. அதில் இது வரைக்கும் பத்தாயிரம் கோடியோ பன்னெண்டாயிரம் கோடியோ இவங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் செலவு பண்ணிருக்காங்க. மீதி பணம் இன்னும் அங்கேருந்து பட்ஜெட் வரலை, பட்ஜெட்டில் இன்னும் அப்ரூவல் கூட கொடுக்கல. இந்த பட்ஜெட்டில் ஃபேஸ் டூவில் இந்த ஃபேஸ் டூ ப்ரோக்ராமுக்கு அப்ரூவல் கொடுக்கல. ஆனால் இந்த ஃபேஸ் டூ ப்ரோக்ராமுக்காக ஒரு இருபதாயிரம் கோடியை ஜப்பான் ஜப்பான் பேங்க் ஒன்று கொடுக்குறாங்க. தென் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஒரு பதினேழாயிரம் கோடியை நம்ம கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கறதுக்கு கேரண்டி யார் கொடுக்கணும் அப்படின்னால் இந்திய அரசாங்கம், சவரைன் கேரண்டி. அந்த சவரைன் கேரண்டியை இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு அந்த முப்பத்தேழாயிரம் கோடிக்கு. அதை பேஸ் பண்ணி தான் அவங்க சாங்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும், மெட்ரோ ஃபேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பணத்தை கட்ட போகிறது திமுக கழகம், சாரி வெரி சாரி தமிழ்நாடு அரசாங்கம் கட்ட போகிறாங்க. பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபத்தஞ்சி வருஷத்தில் கட்ட போகிறாங்க. ஓகேவா? ஆனால் கேரண்டி கொடுத்துருக்காங்க. கேரண்டி கொடுத்தா முழு பொறுப்பையும் ஒருவேளை அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி போகிறது, நான் கொடுக்க வேண்டிய ரீபேமெண்ட்டு ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம்னால் இந்திய அரசாங்கம் பே பண்ணணும். ஏன்னா சவரைன் கேரண்டியை கொடுத்து
சரி சரி, இதுக்கான பதிலை அமுதரசன் கேட்கணும். அதுக்கு முன்னாடி
நான் வேறு ஏதாவது முடிக்கணும், வேறு ஏதாவது இன்னும் முடிக்கல.
முடிக்கணும். சரி, முடிச்சிருங்க. அடுத்து அவர் ஷாம் சார்ட்ட போகணும், அதுக்காக முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
ஓகே. ஸோ அதனால் எந்த ஒரு அரசாங்கமும் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸ்டேட்டில் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வேணாலும் இருக்கட்டும், நான் பொதுவாக ஸ்டேட்டுங்கிறது எல்லா ஸ்டேட்டையும் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து எலெக்ஷனை ஜெயிச்சிருக்காங்க. எலெக்ஷனை ஜெயிச்சு நல்லா தெரியறது பர்டிகுலர் ரீஜியன் இவங்க ஓட்டு போடலைன்னு. அதுக்காக அந்த அரசாங்கமோ அந்த ஆட்சியோ கண்டிப்பாக அந்த ப பர்டிகுலர் ரீஜியனுடைய மக்களை ஒதுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட எதிர்பார்ப்புலாம் என்ன,
இல்லை, அப்படி சொல்கிறாங்களா? கூட்டணியில் இருந்த கட்சியினுடைய தலைவரே சொல்கிறார்ல, ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்துருந்தா அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க, கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது யார் சொன்னால் எனக்கு தெரியல, நான் பார்க்கல.
ம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொன்னதாக சொல்கிறாங்க.
ஓகேவா? மேபி அது அதான் சொல்கிறேன், முன்னாடியே பேசிட்டேன். வியூஸ் டிஃபர்.
ம்
நீங்கள் ஒரு வியூஸ் பேசுவீங்க, என் நான் இப்போ பேசுகிறது தான் என்னுடைய ஒப்பீனியன், என்னுடைய ஒப்பீனியன்.
சரி சரி,
அந்த மாதிரி இருக்கிறச்ச எந்த அரசாங்கமும் எந்த அரசியல் கட்சியும் ஓ இவங்க எங்களுக்கு ஓட்டு போடலை, இந்த தடவை உங்களுக்கு ஒன்றுமே பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்க. ஏன்னால் அந்த பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்கல்ல, பண்ணக்கூடாது, ஆனால் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இல்லை, அது மட்டும் இல்லை, இவங்க என்ன இருக்கும், ஓகே நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வோம், அடுத்த தடவை மறுபடியும் இவங்க நமக்கு ஓட்டு போடலாம்.
ம்
அண்ட் இவங்க சொன்ன மாதிரி அரசியல் சாசனம் அது இதுங்கிறச்ச டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. அதில் உங்களுக்கு ஆர்டிகல் ஃபோர்டீன் fifteen fourteen fifteen sixteen article nineteen article twenty one இதெல்லாமே இந்த இதை பற்றி ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அண்ட் இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க.
அந்த குற்றச்சாட்டை தான் சொல்கிறாங்க. பிரதமர் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பேசலாம், சரி பேசலாம்,
அந்த மாதிரி இருக்கிறது எந்த ஒரு கட்சியும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது.
தொடர்ந்து பேசுவோம். சரி ரவிசங்கர், நீங்கள் சென்னை மெட்ரோ விரிவாக்கத்துக்கு ஒரு காரணத்தை சொல்லியிருக்கீங்க. மதுரை கோயம்புத்தூருக்கு மெட்ரோவை கொண்டு வரும்னு சொல்லி ஒப்புதல் கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கு ஒப்புதல் கூட கொடுக்கலாமே, ஏன் அதை கொடுக்காம இருக்காங்க?
நான் என்னுடைய பேச்சில் நான் பேசும்பொழுது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி இந்த பட்ஜெட்டில் மெட்ரோ இதுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் என்ன, எதுக்காக இந்த மெட்ரோ இதுன்னா, இன்னி தேதிக்கு இந்தியா வந்து உலகத்திலேயே ரெண்டாவதாக இருக்க மெட்ரோ இதில். முதல் இது கண்ட்ரி யூஎஸ்ஏ, ரெண்டாவது கண்ட்ரி இந்தியா. தொள்ளாயிரத்தி பதினாறு கிலோமீட்டர், இருபத்தாறு சிட்டிஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டில் மொத்தமாக இருபத்தாறு சிட்டிஸ் இன்வால்வ் பண்ணி மெட்ரோ ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஃபர்தராக என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த அஞ்சு ஆறு வருஷத்துக்கு இந்த பட்ஜெட்டில் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கிறதுல இன்னொரு தொள்ளாயிரத்தி பத்து கிலோமீட்டர்
பிரான்ஸு சைனாலாம் நம்மளை விட இன்னும் அந்த இது அதிகம் இல்லையா? சரியா இருக்கா அந்த நீங்கள் சொல்கிற புள்ளி விவரம் சரியா?
இல்லை பின்னாடி பின்னாடி இருக்குது, இல்லை பின்னாடி இருக்குது.
சரி
புள்ளி விவரம் நூற்றுக்கு நூறு உண்மை, அவ்வளோ கரெக்டாக நான் கொடுக்குறேன்.
சரி, எனக்கு சரியா இல்லாத போல தோணுது. சரி ரைட்டு, பார்வைக்கு வச்சுருவோம்.
இல்லை சரியாக இருக்குது, நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு நாளைக்கு தப்புன்னே போடுங்க ரவிசங்கர் சொன்னதை.
ம் சரி சரி, தொடருங்க.
ஸ்டே United States of America first இருக்குது மெட்ரோ இதில், ரெண்டாவது இந்தியா. நான் சொல்கிறது கவரிங் டிஸ்டன்ஸ் கிலோமீட்டர், எவ்வளோ கிலோமீட்டர், தொள்ளாயிரத்தி பதினாறு கிலோமீட்டர், இருபத்தாறு சிட்டியை கவர் பண்ணி.
சரி,
ஏனால் பிரான்ஸு இங்கிலாந்துலாம் கம்பேர் பண்ணிட்டு இந்தியா ஒரு பெரிய கண்ட்ரி
இல்லை அதுதான் நீங்கள் அதெல்லாம் சரி சரி, மகிழ்ச்சி பெருமை வரவேற்கிறோம்.
ஜாகிரபி வைஸ். ஆமாம்.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ முதலமைச்சர் குறிப்பிட்டார்ல, மதுரையும் கோயம்புத்தூரும் அதில் வந்திருக்கலாமே.
ஸோ நான் நான் இன்னும் முடிக்கவே இல்லை.
ஆ
ஸோ இப்போ என்ன சொன்னேன், தொள்ளாயிரத்தி பத்து கிலோமீட்டர் ஃபர்தராக அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறாங்க.
இருபத்தோரு சிட்டியை கவர் பண்ணி, இதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. அந்த இருபத்தோரு சிட்டியில் மதுரை, கோயம்புத்தூர் இப்போ சொன்னீங்கன்னா இருக்கலாம், நமக்கு தெரியல.
இல்லைன்னு சொல்கிறாங்க,
இல்லைன்னு இல்லைன்னு ஸ்டேட்மெண்ட்டு நான்
ஒப்புதல் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
எந்த இடத்துல ஒப்புதல் கொடுக்கல, இது வரைக்கும் ஒப்புதல் கொடுக்கல, ஒப்புதல் கொடுக்கல.
இல்லை, நான் தான் சொல்கிறேன், இருக்கலாம்
அதே மாதிரி ஃபண்ட் அலோகேஷன் பத்தி எந்த இடத்துலையும் சொல்லவும் இல்லை.
சார்.
சரி,
இது இல்லை, நோ பட்ஜெட்டில் இருக்கு, நான் எடுத்து கொடுக்குறேன்.
இருபத்தி நாலாயிரம் கோடி இருபத்தி ஐயாயிரம் கோடியில எந்த இடத்துல நிதியமைச்சர் குறிப்பிடவும் கிடையாது.
பொதுவாக குறிப்பிட்டிருக்காங்க, இதை குறிப்பில்லை. சரி, அடுத்து
பட்ஜெட்டில் இல்லை.
தமிழ்நாட்டினுடைய ஷேர் என்ன, தமிழ்நாட்டினுடைய ப்ராஜெக்டோட
இல்லை தமிழ்நாட்டுக்குன்னு இல்லை.
தமிழ்
தமிழ்நாட்டில் கேட்கப்பட்ட தொகை
அலோகேஷன் என்ன?
தமிழ்நாட்டுக்கு என்ன சார்?
கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி இதுவரைக்கும் எதுவுமே கொடுக்கப்படவில்லை.
தமிழ் தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு என்ன, இந்த ஸ்டேட்டுக்கு என்ன கொடுக்கல.
இல்ல டெல்லிக்கு அறிவிச்சிருந்தானே தமிழ்நாடு போய் அதுல ஷேர் வாங்கிட முடியுமா இருபத்தி நாலாயிரம் கோடியில?
பொதுவாக கொடுத்தது பொதுவாக கொடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு.
சரி
அதில் தொள்ளாயிரத்தி சாரி தொள்ளாயிரத்தி பத்து கிலோமீட்டர் அடிஷனலாக கவர் பண்ணு.
சார், நீங்கள் சொல்லியிருக்கிறதெல்லாம் சரிதான், அதில் நான் மறுக்கலை.
சரி,
ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு இல்லையேங்கிறது அந்த இந்த இந்த விவாதத்தினுடைய மைய கரு இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யலைங்கிறது இதுவும் ஒரு
நான் தமிழ்நாட்டுக்கு நான் முன்னாடியே அதுக்கு சொன்னேன், எந்த ஒரு பட்ஜெட்லேயும் ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலர் இதில் இதில் பீகார் கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கறது அந்தந்த டிஃபென்ஸு சென்ட்ரல் இது விட்டுருங்க.
சரி. அதை சரி சரி
மற்றபடி ரயில்வேஸ் ரயில்வே இதில் போய் பாருங்கள், நேஷ்னல் ஹெல்த் கமிஷன் அதில் போய் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ஜலஜீவன் மிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஸ்டேட்டுக்கு கொடுக்க போகிறாங்க, எழுபதாயிரம் கோடி அலோகேட் பண்ணிருக்காங்க.
சரி
அதனுடைய சைட்டில் போய் பார்த்தா கொடுப்பாங்க.
சரி, நான் வர்றேன்.